அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதில் நல்லா சுத்தமான ஒரு வெள்ளை துணியை நல்லா கட்டி விட்டுக்கோங்கங்க. இந்த இப்படி அடுத்து ஒரு கயிறு வச்சு அதுவும் நல்லா சுத்தமாக இருக்கணும். நல்லா கட்டி விட்டுக்கோங்க. இடி நல்லா டைட்டாக கட்டிக்கோங்க, அவுந்து வந்துடக்கூடாது. நல்லா டைட்டாக கட்டிக்கணும். கட்டிட்டேங்க. இப்போ நல்லா தண்ணி கொதித்து ஆவி வந்துருச்சு. அந்த த அந்த கட்டி வச்சுருக்க துணியில் இட்லி மாவு ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே இப்போ ஒரு மூடி போட்டு மூடி விட்டுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷம் வேகட்டும். இருபது நிமிஷம் கழித்து பார்ப்போங்க. இந்த வெந்துருச்சு, இட்லி வெந்துருச்சு. பானை இட்லி வெந்துருச்சுங்க. அடுத்து ஒரு சின்ன சட்டியை வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு சின்ன சட்டியை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா பெரிய உள்ளி கட் பண்ணி அதில் போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். அதையும் வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் புளி போட்டுக்கோங்க. அதையும் நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வேக விடுங்க. பொரிக்கடலை போட்டுக்கோங்க கொஞ்சம். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா உள்ளியும் பச்சை மிளகா புளி எல்லாம் ஒன்று போல் வ மிக்ஸ் ஆகி வரணுங்க. அது நல்லா ஆற வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கோங்க. அதில் இப்போது நம்ம வதக்கி வச்சு ஆற வச்சுருக்கோம்ல, உள்ளி, பச்சை மிளகா, புளி, பொரிக்கடலை இதெல்லாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடுவோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், ஒரு subscribe. Okay, thanks for வாட்சிங். Thank you. Chutney அரைச்சிட்டு வந்துட்டேங்க.
இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாமா? ஒரு சி சின்ன சட்டி வச்சுக்கோங்க. அதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டு வத்தல் மிளகாய் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. விட்டுட்டு சட்னி அரைச்சோம் இல்லையா, அதை தாளிப்பு அதில் கொட்டிடுங்க. நல்லா தேங்காய் இல்லாத சட்னி ரெடிங்க. நல்லா மெத்து மெத்துன்னு இட்லியும் தேங்காய் இல்லாத சட்னியும் மிளகாய் இட்லி மிளகாய் பொடியும் சேர்ந்து சூப்பர் டேஸ்ட்டுங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கொடுங்கங்க. Thanks for வாட்சிங். வாங்க எல்லாம் சாப்பிடுவோமா? வாங்க சாப்பிடுவோம். பாய்.